அப்புறம் ஒரு 7 ஓ கிளாக்ல இருந்தாச்சும் படிக்க சொல்லலாம் சார். வந்த உடனே புக் எடுக்க சொல்லிடுவாங்க.
அன்டைம்லலாம் எழுச்சி படிக்க வைக்கிறாங்க அங்கிள். மம்மி, நீங்க என்னை எப்படி டார்ச்சர் பண்றீங்க தெரியுமா மம்மி?
இதே மாதிரி ஒரு சக்ரா ரொட்டீன் லைஃப்குள்ளே சுற்றிட்டு இருக்கிற பேரண்ட்டாக நீங்கள் இருந்தால் ஒரு பாஸ் இந்த இடத்துல கொடுங்க. கொஞ்ச நேரம் ப்ரீத் பண்ணுங்க. இது வேண்டாம், நம்ம குழந்தைகளுக்கு இந்த ரொட்டீன் பேட்டர்ன் செட்டே வேண்டாம், அது செட் ஆக போகிறது இல்லை. இந்த 6 நாள் வாரத்தில் ஓட வைக்கிற குழந்தைக்கு ஏழாவதாக ஒரு நாள் பாஸ் கொடுத்தீங்களா, ரெஸ்ட் கொடுத்தீங்களா? உங்களுக்குள்ளே நீங்களே அந்த கேள்வியை கேட்டுங்க. கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்கள் கண்டிப்பாக டைம் டேபிள் போடணும், நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஷெட்யூலைசேஷன் கொண்டு வரணும். பட் அங்கே ஒரு இனாஃப் ஆஃப் பாஸ் கொடுக்கணும், உங்கள் பேரண்டிங்கான class கொடுக்கணும். நீங்கள் எப்படி அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எப்படி அவங்கள உங்ககிட்ட வந்து ஒரு ஓப்பன் அப் டாக் கொண்டு வரணுங்கிறத நீங்கள் தீர்மானிக்கணும். ஏன் ஒரு வருஷம் ஃபுல்லாக ஸ்கூல் நடத்தாமல் ஒரு 2 மாதம் ஆனுவல் லீவ் கொடுக்குறாங்க? ஏன் ஒரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ஒரு 3 நாள் 4 நாள் ஒரு எக்ஸாம் பிரேக் கொடுக்குறாங்க? இது எல்லாத்துக்கும் காரணம் பிரேக் சிஸ்டம். அந்த பிரெயின் வேகமாக ஓடுறதுக்கு காரணம் அதுக்கப்புறம் அது கிடைக்க போகிற ரெஸ்ட். 24 மணி நேரம் நம்ம வேலை செய்கிறது இல்லை இல்லையா? 8 மணி நேரம் நமக்கு ஒரு தூக்கம் இருக்குது. அந்த தூக்கம் இருந்தால் தான் மீதி இருக்கிற மணி நேரங்கள் நம்மளால் வேலை செய்ய முடியும். அந்த பிரேக் சிஸ்டத்தை உங்கள் வீட்டில் கொண்டு வாங்க. உங்கள் குழந்தைகளோட பேட்டர்னை ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களால் செட் பண்ணிட முடியும். Please try the break system. Thank you.